Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதியோட வீட்டுக்கு போயிட்டு பாண்டியன் வந்து தைரியமாக இருந்தா நான் உன் தங்கச்சியை லவ் பண்றேன்னா என்கிட்ட உன் வீரத்தை காட்டுடா, எதுக்காக என் அண்ணிக்கிட்டலாம் இப்படி பேசிட்டு பண்ணிட்டு இருக்க, என்ன தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே வானதி வந்து பாண்டியன் கிட்ட, இங்க பார் என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, வீட்டுக்கு வந்து ஏன் இவ்வளோ சத்தம் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் அண்ணன் பண்ற வேலைக்கு வேற என்ன பண்ண சொல்றேன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் கடிச்சிட்டு கொட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு பாண்டி, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, இங்க பார் முதல்ல எனக்கு எல்லாமே என் குடும்பம் தான், என் குடும்பத்தை மீறி தான் வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டி அங்கிருந்து போனதும் என்ன தப்பு பண்ணதுக்கு நான் என்ன பண்ணிருக்காங்க, இங்க பார் என்ன ஆனாலும் சரி எனக்கு முதல்ல என் குடும்பம் தான், உன்னைகிட்ட சொல்லிவே தேவையில்லாத வாலாட்டினா வாழை ஒட்ட நறுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கோவமா அங்கிருந்து போயிட்டு நிலக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னாலதான் என் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண போய் தான் நீங்க இந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டுட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி பாண்டியன் வந்து நிலா கல்ல விழுந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் என்னை ஒரு அம்மா ஸ்தானத்துல பாக்குறீங்க, உங்களுக்காக இதை கூட நான் செய்ய மாட்டேனான்னு சொல்லி நிலா ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.